இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா கொதிக்க கொதிக்க சோறு போட்டு அது கூட இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு ஒரே ஒரு அப்பளம் மட்டும் வச்சா மத்தியானம் லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து நல்லா சுட சுட இட்லி கூடையும் தோசை கூடையும் சூப்பர் காம்பினேஷன். செய்யலாமா? இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு அரை கிலோ பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை காம்பை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து பூச்சியெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வதக்கி எடுத்துருக்க எல்லா கத்திரிக்காயும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு இதில் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்குள்ள இஞ்சியும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பாதி அளவு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து மிளகும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 3 தக்காளி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா பாதி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இது கூட அரை கப்பு துருவின தேங்காயும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தேங்காய் நல்லா வணங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த தூளெல்லாம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய் இதையும் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் இதோட ஆட் பண்ணி இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்ல ஒரு கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மூடியை லைட்டாக நீக்கி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து குழம்பு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தோட இந்த கத்திரிக்காய் குழம்பு மட்டும் ஊற்றி ஒரு அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வந்து இந்த புளிக்குழம்பு வந்து சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.